பத்து மாதம் உயிரை வெறுத்து உன்னை மூச்சடக்கி ஈன்றது தவறா? இல்லை என் மகன் என்னை அம்மா என்று அழைக்க வேண்டும் என்று நப்பாசை பெற்றது மனம்தான் தவறா? நீ நடக்க வேண்டும் என்று நீ நடக்க வேண்டும் என்று மூன்று சக்கர வாகனத்தில் உன்னை நடக்கச் செய்த தருணங்கள் என்னவோ? நீ பேச வேண்டும் என்று உன் கைமணி கட்டில் வசம்பென்னும் உன்னாக்கை என்னாவால் கோர்த்து உன்னை பேச செய்த இயன்மை என்னவோ? நீ என்னை சாப்பிட வேண்டும் என்று நிலாவை காட்டி நிலாச்சோறு ஊட்டிய தருணங்கள் என்னவோ? நீ பள்ளிக்கு செல்ல வேண்டும் என்று முந்தானி சேலையால் உன் கரங்களை கோர்த்து அழைத்துச் சென்ற நாட்கள் என்னவோ? உன் அழுகுரல் கேட்கையில் நான் பசியாராவிட்டாலும் இறந்தோடி வந்து பால் சுரப்பித்துக் கொடுத்தேனடா. இத்துணை செய்த தாயை ஏனடா இடது காலால் எட்டி உதைத்தாய்? இவ்வுலகில் இருப்பதை விட வானுலகிற்கு செல்வதே மேலென்று ஆழ்கடலில் என் உயிரை மாய்த்து ஆறடி குழி தோண்டி உப்பினால் படுக்கையிட்டு இருகரம் கட்டி வாய்மூடி கண்களில் சந்தனங்களோடு உன் அன்பு பரிசாக ஒரு ரூபாயை நெற்றியில் திலகமிட்டு நித்திய உறக்கம் உறங்குகிறேன். இந்த கல்லறையிலாவது வருகிறேனடா.